நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். NAMADHU PULAN VISARANAI செய்திகள் வாசிப்பது ஏ. சபரிநாத்.
மகாராஜபுரம் ஔவையார் தெரு.
மகாராஜபுரம் அவையார் தெரு. சரி, என்ன உங்களுக்கு குறை?
எனக்கு ஓஏபி வரல.
ஓஏபி வரல.
இப்போ
எத்தனை வருஷமா நீங்க வாங்கிட்டு இருந்தீங்க?
நான் 10 வருஷமாக வாங்கிட்டு இருந்தேன்.
10 வருஷமா வாங்கிட்டு இருந்தீங்களா?
ஆமாம்.
உங்களுக்கு கொடுக்கலையா? இப்ப எத்தனை வருஷமா வாங்கல? இப்ப
இப்போ ஒரு 1.5 வருஷமாக நிப்பாட்டாங்க.
1.5 வருஷமா நிப்பாட்டி போய் கேட்டீங்களா?
என்னைக்கு நான் கேட்டேன், 3 மனு கொடுத்துருக்கேன்.
ஆ,
வரும் போ, வரும் போ, வரும் போ.
யார்கிட்ட போய் கேட்குறீங்க?
கலெக்டர்கிட்ட போய் கேட்டேன்.
கலெக்டர்கிட்ட கேட்டீங்க, தாசில்தார்கிட்ட கேட்டீங்க.
ஆ, தாசில்தார்கிட்ட கேட்டேன்.
என்ன சொல்றாங்க?
போட்டு விட்டாச்சு போயா வரும்.
போட்டு விட்டாச்சு போயா வரோங்கிறாங்க. எத்தனை வாட்டி போயிருப்பீங்க?
3 தடவை போயிருக்கேன். எங்கள் வீட்டில் 8 தடவை போயிருக்காங்க. எங்கள் வீட்டில் இந்த குடும்ப தலைவர் பணம் வரல.
ஓஹோ, அந்த இதுவும் வரல.
வரல.
ஒரு 8-10 வாட்டி போயிருக்கீங்க.
போயிருக்கேன்.
ம், சரி. இப்போ வந்து உங்களுக்கு எத்தனை, 2 வருஷமா வரலையா, 1 வருஷமா வரலையா?
1.5 வருஷமாக வரல.
1.5 வருஷமா வரல. சரி, அவங்க அட்ரஸ் எழுதி அதை பண்ணு. நீங்கள் நான் கலெக்டர்கிட்ட சொல்லி, நான் உங்களுக்கு தம்பி வந்து அனுப்பிச்சி கலெக்டர்கிட்ட சொல்லி நான் வாங்கி ஏற்பாடு பண்ணுறேன்.
ஆ ஆ ஆ
ஓகேங்களா? நீங்கள் சரி, வருத்தப்படாதீங்க. அழாதீங்க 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 அழாதீங்க. அப்பா அரிசி கொடு, அந்த புழுங்க அரிசி கொடுப்பா.
ரெண்டு பிள்ளைய பார்த்தா என் பிள்ளை மாதிரி இருக்கும்.
சரி சரி, சரி சரி, அழாதீங்க அழாதீங்க அழாதீங்க. சரி, அழாதீங்க, அழக்கூடாது அழக்கூடாது அழக்கூடாது.
6 மாதம் தான் தூக்க மாட்டேங்குது.
அடாடா, ஏன் இறந்தான்?
வாங்கி லோனை வாங்கி மூட்டை கட்டிட்டு அடுத்த கூட மாட்டேன் என் பிள்ளைய.
ஆ ஆ, சரி சரி, அழாதீங்க அழாதீங்க அழாதீங்க, அழக்கூடாது அழக்கூடாது அழக்கூடாது. சரி, அழாதீங்க அழாதீங்க. ஆமாம். ம், இன்னும் 2 பை, இன்னொரு பையன் எடுத்துருவாப்பா. சரி, நீங்கள் இருங்க, நான் இந்த ஓஏபி நான் வாங்கி தரேன், கவலைப்படாதீங்க. இப்போ நான் பையனை அனுப்பிச்சு நானே போயிட்டு உங்களுக்கு மனு கொடுத்து நான் வாங்கி தரேன், அழக்கூடாது.
டீ குடிக்க கூட வழி இவ்வளோ மோசமான இருக்கேன்.
சரி சரி சரி, அழாதீங்க அழாதீங்க. எடுத்துருவாப்பா, அரிசி எடுத்துருவாப்பா உங்களுக்கு. நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பண்ணித்தரேன். நான் செஞ்சிட்டு இருக்கேனா இல்லையா மக்களுக்கு?
செஞ்சுட்டு இருக்கீங்க.
ஆ ஆ, அப்புறம் பல வருஷமா நானும் சரி, நீங்கள் வந்து எனக்கு சொல்லலாம்ல என்கிட்ட.
நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
நீங்கள் ஏன் என்கிட்ட சொல்லலை?
சொல்லுங்க, எனக்கு நடக்க முடியல, ஏகப்பட்ட கஷ்டமாக இருக்குது.
ஆ ஆ, சரி, வச்சுங்க.
ம் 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 சரி.
ஆ, நான் உங்களுக்கு செய்கிறேன். நான் இப்போ லெட்டர் எழுதி உங்கள் அட்ரஸ் இருக்கா? அட்ரஸ்லாம் கொடுத்துட்டீங்களா?
ஆ, கொடுத்துருக்கேன்.
அந்த ஏற்கனவே ஓஏபி வாங்கினீங்களா? அந்த இதெல்லாம் எங்கே கொடுங்க, அதை கொடுங்க,
இதை வச்சு
அட்ரஸ் சொல்ல சொல்லுங்கள்.
அட்ரஸ் சொல்லுங்க.
அட்ரஸ் படிக்க தெரியாதுண்ணா.
சரி, நான் படிச்சுக்கிறேன், கொடுங்க. ஆதார் கார்டு இருக்கா?
ஆதார் கார்டு இருக்கு.
சரி, உங்க ஏற்கனவே ஓஏபி வாங்கினீங்க, அந்த லிஸ்ட்டு கொடுங்க. ரூபன் சார்கிட்ட போயிட்டு உடனே சொல்லு, முக்கியமாக யாருமே கிடையாது, வந்துட்டு இருந்த பணத்தை நிப்பாட்டாங்க, எத்தனை வாட்டி வரதுன்னு சொல்லி கேட்டு உடனே பண்ணுங்க.
சரி சரி, அட்ரஸ் அப்படியே படிங்க.
அட்ரஸ் இதானே லோகம்பால் முருகேசன்.
ஆ. ஆமாம்.
ஆ, இந்தப்பா முருகேசன் பாலன். ஆ, தந்தை பெயர், பிறந்த இடம்.
ஆமாம்.
ஓகே. அட்ரஸ் வந்து முகவரி வந்து சன்னா பாலன், ஔவையார் தெருவா, மகராஜபுரம், தரங்கம்பாடி தாலுக்கா, பரசலூர், நாகப்பட்டினமா?
ஆமாம். ஆ.
ஓ, இப்போ இந்த மாவட்டம் பிரிச்சாச்சு, மயிலாடுதுறை மாவட்டம். ரைட். இந்த அட்ரஸ் எழுதுப்பா, எழுது கரெக்டாக இது பண்ணி. இது ஓஏபி இதுவா? இதை வச்சுக்கோ. இதெல்லாம் பத்திரமா வச்சுங்க.
ஆ, சரி.
உங்கள் ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கிறேன்.
ஆ,
ஆமாம், இந்தப்பா அதோட ஒட்டு, இந்த ஃபோட்டோ ஒட்டு. இதெல்லாம் பத்திரமா வச்சுங்க.
சரி.
ஆமாம், நீங்கள் கவலைப்படாதீங்க. நான் இன்னைக்கே நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு செய்ய சொல்கிறேன். கவலைப்படாதீங்க. சரி, நீங்கள் பத்திரமா வீட்டுக்கு போங்க. அது பணம் பத்திரமா வச்சுங்க.
ஆ, சரிங்க.